வணக்கம். கதவாளம் ஊராட்சியில் மன்ற அலுவலகத்தில் ஒன்று சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடினார்கள். திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் ஆம்பூர் அடுத்த கதவாளம் ஊராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா கதவாளம் ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி கணேஷ் அவர்கள் தலைமையில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தை பொங்கல் விழாவை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா கதவாளம் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் மகளிர் சுய உதவி குழுக்கள் ஊர் பொதுமக்களுடன் ஒன்று சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் மாதனூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் புண்ணியகோடி அவர்கள் மற்றும் பணி மேற்பார்வையாளர் மோகன் பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். பின்னர் கதவாளம் ஊராட்சி அலுவலகத்தில் வார்டு உறுப்பினர் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் புடவை வேஷ்டி அனைவருக்கும் வழங்கினார்கள். புதிய மண்பானையில் பச்சரிசி பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கி வரும் நேரத்தில் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று கிராம மக்கள் கோஷம் விட விண்ணை முட்டி சூரியனுக்கு பூஜை செய்து அனைவரும் வணங்கினார்கள். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்வாணன், வார்டு உறுப்பினர் சீனிவாசன், செல்வி ராமமூர்த்தி, ஷியாமளா கோபி, கலா மணி சதீஷ் மற்றும் ஊராட்சி செயலாளர் நளினி, மக்கள் நல பணியாளர் ஜெயந்தி, OHT operator, துப்புரவு பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர், நூலகர், மகளிர் சுய உதவி குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள்.
ஓகே. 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 அக்கா அப்படி பாருங்க. ஓகே. அண்ணா அப்படி பாருங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகே. ம்.
இருந்தாலும் எல்லாரும் ஒத்துமையோட இப்ப வரைக்கும் எந்த சலசலப்பும் எங்க பஞ்சாயத்துல கிடையாதுங்க சார். எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு உண்டு. அதை நான் பெருமையோடையும் இதுவாகவும் சொல்லி பயணம். இன்னும் நிறைய சந்தோஷமான தருணங்கள் வரணும்.
நம்மளுக்காக ஒதுக்கி நம்ம வீட்டுல ஒருத்தரா நினைச்சு எல்லாமே தீபாவளி பொங்கலுக்கு அவர் செய்யறாரு. உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சந்தோஷம்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிட்டு ஸ்மூத்தா நிர்வாகத்தை எடுத்துன்னு போங்க. இங்க வந்து யார் பெருசுன்றதே இல்லை. இன்ன வரைக்கும் நானும் அப்படி நினைச்சது கிடையாது, எங்க வார்டு மெம்பர்ஸும் அப்படி நினைச்சது கிடையாது.